நான் உங்கள் சாதனா பேசுறேன், குளிக்காத பாண்டா பேசுறேன்.
அசிங்கம் பண்ணி நான் பார்க்க ஒரு மாதிரி இருக்கு எனக்கு இன்னைக்கு.
big boss போகலையா? பிக் பாஸ்க்கு கூப்பிட்டா கண்டிப்பா போவேன். பிக் பாஸ்க்கு நான் போகலை.
கவர்ச்சி கண்ணி இது உனக்கு தான். ஒரே நடிச்ச பாட்டே நடிச்சிட்டு இருக்கா.
அவங்க கூப்பிட மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன பண்ணி தொலைச்சேன்? நெஞ்சுக்குள்ள ராட்டனம்மா சுத்துறேன்.
வேற பாட்டே இல்லையா? நானும் அந்த பாட்டை எத்தனை மணி நடிக்க நான் ட்வீட் பண்ண போனாச்சுன்னா ஒரு போட்ட பாட்டே தான் இருக்கா அவ்வளோ. வேற
என்ன பண்ற, என்ன பண்றேன்னு கேக்குற. நான் இப்ப என்ன பண்ணின்னு இருக்கேன்? லைவ்ல பேசின்னு இருக்கேன். இப்ப அதுக்கு என்ன இப்போ
பாட்டு நடி. என்ன இது நல்லா இல்லை, எனக்கு எரிச்சலாக இருக்கு.
என்ன பண்ணீங்க? உங்க டெய்லி ஒர்க் பத்தி சொல்லுங்க. டெய்லி ஒர்க் பாத்தீங்கன்னா காலையில ஏந்திருப்பேன், சாணி போடுவேன்.
பண்ணி இதான் உங்களுக்கு வேலையோ? ஆ, தமிழ்நாட்டில் கணவன் மனைவிக்குன்னு சொல்லி ஒவ்வொரு கட்டுப்பாடு உண்டு. என்ன
ஓய் item how much one hour? ஓய் item how much one hour? தலை குப்புசாமி, உனக்கு என்னப்பா தம்பி ரேட்டு? நான் சொல்றேன், உனக்கு என்ன ரேட்டு? வெள்ளை
அதை புரிஞ்சிக்க முதல்ல நீ. என்ன அதுக்காக எல்லாம் அவுத்து போட்டு போக சொல்றியாப்பா நீ? ஆ,
எடுத்து வந்துருவேன், ஜன்ன ஜனமா சனி புரியும் உட்காரண்டி போயிருக்கலாம். காட்டி எத்துனீங்களா? மொகர பாரு மொகர, நீ எல்லாம் வந்துட்டு என்கிட்ட ஒரு ஆளு.
கணவன் மனைவி இப்படிதான் இருக்கு, கணவன் இப்படிதான் இருக்கு, மனைவி இப்படிதான் இருக்குன்ட்டு ஒரு கட்டுப்பாடு தமிழ்நாட்டில் உண்டு.
மொகர மொகரையா உன்னை நான் கிழிக்கல. போன கட் பண்ண கட் பண்ண கட் பண்ண நான் வந்துட்டு இருக்கீங்க நீங்க. இருறா, உன்னை மொகர மொகரையா கிழிக்கிறேன்டா, இருறா.
ஒருத்தன் கேட்கான், 40 பொண்டாட்டின்னு சொன்னீங்களே, உங்க மாசத்துக்கு 30 நாள் தானே இருக்கு, மீதி என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கான்.
பார்த்தா ரொம்ப மெச்சூரா அழகா டீசென்சியா இருக்க. ஆனா ஏன் உன் வார்த்தைகள்லாம் இவ்வளவு இதா இருக்கு, கடுப்படியா இருக்கு? என்னாச்சு உனக்கு?
எப்படிலாம் கேட்காம பாருங்க. இதுக்கெல்லாம் விளக்கணம் எப்படி சொல்ல முடியும்? நான்
ஏல ஒரு பைய ஒரு ஆமையை பைக்கில் ஏத்துனான். அந்த பைய இருக்க இடமே தெரியாம போயிட்டு.
இந்த பதிவு யாருக்குன்னா கணேசா, உனக்கு தான் இந்த வீடியோ. என்ன வீடியோ போட்டு வச்சுருக்க? இப்போ தான் நான் உன் வீடியோ பார்த்தேன்.
இப்போ இந்த ஆமையை என்ன செஞ்சிருக்காங்க, இந்த பிப்பாசா கிப்பாசா அந்த வீட்டுக்குள்ள மொத ஆளாக அனுப்பியிருக்கானுங்க. அந்த வீடு என்ன நிலைமை ஆக போகுதுன்னு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
gpmuthu big பாஸுக்கு போகிறாரு, அந்த வீடு உருப்படாது. செத்த பயலே, ஒரு மனுஷன் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு முட்டி மோதி ஒரு நல்ல இடத்துக்கு போய்க்கிறாங்கன்னு சந்தோஷப்படு.
இப்போ இந்த ஆமை இருக்க இடமும் வழங்காது, போகிற இடமும் வழங்காது. அந்த வீட்டுல பார்த்து வீடு கூட இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துடாம அந்த பிப்பாசி வீடு.
இன்னும் 4 பேருக்கு சொல்லு, என் கூட டிக்டாக் பண்ணவர் இன்னைக்கு big boss போய்க்கிறாருன்னு பெருமைப்படு லூசு பயலே. அதை விட்டுட்டு உருப்படாது அப்படி இப்படின்னு வீடியோ போட்டுட்டு நாண்டுட்டு கிடக்க.
இந்த ஆமையை உள்ள மொத ஆளாக விட்டுட்டு என்ன நிலைமையா போக தெரியுதுல. அந்த ஆண்டவனை வேண்டிக்கிடுங்க.
லைக்குக்கும் வியூவர்ஸுக்கும் எதுக்கு இப்படி நாண்டுட்டு நிற்க? எங்கன்னா போய் ராவு செத்த பயலே.